Hi hello friends, welcome to Balaji families. நம்ம கிச்சனுக்கு வாங்கின புது பொருட்கள் இதெல்லாம். இதெல்லாம் ரேட்டெல்லாம் நான் என்னன்னு சொல்கிறேன். நம்ம வாங்கின பொருள் அந்த பைசாவுக்கு ஒர்த்தான்னு சொல்லுங்கள், ஓகேவா? ஃபஸ்ட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து வெஜிடபிள் கட்டுறான், இது ஒரு 20 ரூபா. இது நம்ம உப்பு ஜாடி, இது ஒரு 100 ருபீஸ். இந்த கரண்டி பார்த்திங்கன்னா இது ஒரு 40 ரூபா. இதில் ஒரு 2 பவுல் இருக்குது, 100 ரூபா. இந்த டஸ்ட்பின் பார்த்திங்கன்னா 20 ரூபா. இந்த பிளேட்டு ஒரு பீஸ் 60 ரூபாப்பா. அதனால் 2 பீஸ் வாங்கியிருக்கேன். இந்த தட்டுக்குள்ளே இருக்க 4 கப்பு 100 ரூபா. இந்த கப்பு ஒரு பீஸு 20 ரூபா. 2 கப்பு வாங்கியிருக்கேன், ஓகேவா? நான் சொன்ன ரேட்டெல்லாம் இதுக்கு ஒர்த்து தானா அப்படின்னு நீங்கள் கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறவங்க கண்டிப்பாக சொல்லுங்கள்.